மதுரை காளவாசல் அருகே குடிநீர் குழாய் உடைப்பால் சாலையில் வீணாகும் லட்சக்கணக்கான லிட்டர் குடிநீர், பொதுமக்கள் அதிருப்தி. மதுரை மாநகராட்சிக்குட்பட்ட காளவாசல் போக்குவரத்து சிக்னல் அருகே குடிநீர் குழாயில் ஏற்பட்ட உடைப்பினால் தண்ணீர் சாலையில் பெருக்கெடுத்து வெள்ளம் போல ஓடியது. மதுரை காளவாசல் பகுதியில் முல்லை பெரியாறு கூட்டு குடிநீர் திட்டப் பணிகள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடந்து முடிந்துள்ளன. இதனால் வீடுகளுக்கு தினந்தோறும் குடிநீர் கிடைக்கும் என்ற மகிழ்ச்சியில் பொதுமக்கள் இருந்தனர். இந்நிலையில் காளவாசல் பகுதியில் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை மாநகராட்சி ஊழியர்கள் சீரமைக்க நடவடிக்கை எடுக்காததால் ஆயிரம் லிட்டர் குடிநீர் சாலையில் வெள்ளம் போல வீணாக கடந்த இரண்டு தினங்களுக்கு மேலாக இரவு பகலாக வெளியேறி செல்கிறது. குடிநீர் குழாய் உடைப்பில் வெளியேறும் தண்ணீர் சாலையில் தேங்குவதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். எனவே உடைந்த குடிநீர் குழாயை உடனடியாக சீரமைக்க மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.